அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒருத்தரோட ஜாதகத்துல ஒன்பதாம் பாவகாதிபதி ரெண்டாம் பாவத்தில இருந்தால் அந்த ஜாதகருக்கு அந்த கிரகம் எந்த மாதிரியான பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? லக்னம் ஒண்ணு, அதுல இருந்து எண்ணி வந்தீங்கன்னா ஒன்பதாம் இடம். லக்னம் ஒண்ணு, அதுக்கு அடுத்து ரெண்டு, அதுக்கு அடுத்து மூணு, அதுக்கு அடுத்து நாலு, அதுக்கு அடுத்து அஞ்சு, அதுக்கு அடுத்து ஆறு, அதுக்கு அடுத்து ஏழு, அதற்கு அடுத்து எட்டு, அதற்கு அடுத்து பாவகம் ஒன்பது. அந்த ஒன்பதாம் பாவாதிபதி லக்னத்துக்கு அடுத்த பாவமான ரெண்டாம் இடத்துல இருந்தால் அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான பலன்களை அந்த கிரகம் தரும்? ஒன்பதாம் அதிபதி ரெண்டாம் பாவத்தில் இருக்கிற ஜாதகர்கள் நேர்மையான முறையிலே மட்டும்தான் பணம் சம்பாதிப்பார். பத்து பைசா தப்பான வழியில் வந்துச்சுன்னா அந்த காசு தொட மாட்டாங்க, அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அது வர்ற காசு பணம் சம்பாதிக்கணும், காசு வேணும். அந்த உலகத்துல பணம் இல்லாம எந்த ஒரு மனிதனும் வாழ முடியாது இல்லைங்களா? ஆனாலும் அந்த பணத்தை ஒன்பதாவது ரெண்டுல இருக்கிற ஜாதகர்கள் நேர்மையா தான் சம்பாதிக்கும். அது எதனால? ரெண்டாம் இடம் பணத்தை குறிக்கிற ஸ்தானம், தனஸ்தானம் இல்லைங்களா? ஒரு ஜாதகருக்கு பணம் வரக்கூடிய இடம் ரெண்டாம் இடம். ஒன்பதாம் இடம் ஒரு ஜாதகருடைய நேர்மையை சொல்லுகிற இடம் ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் பாவத்துக்குள்ளதான் நேர்மை என்கிற காரகத்துவம், நேர்மை என்கிற தன்மை இருக்குது. ரெண்டாம் பாவத்துக்குள்ள பணம் என்கிற தன்மையும் காரகத்துவமும், ஒன்பதாம் பாவத்துக்குள்ள நேர்மை என்கிற தன்மையும் இருக்கிறது. இந்த ஒன்பதாம் அதிபதி நேர்மையை குறிக்கிற அதிபதி பணத்தை குறிக்கிற ரெண்டாம் இடத்துல போய் அமருகிற போது அந்த ஜாதகர் அது எந்த தொழிலை செஞ்சாலும், எந்த வியாபாரம் பண்ணாலும், எந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும் அந்த பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு நேர்மையான வழியில் மட்டும்தான். எப்படியோ காசு சம்பாரிச்ச போது ஏதாச்சும் ஒரு வழியில் பணம் வந்தா சரி, எந்த வழியில் வந்தாலும் சரி, எவன் எப்படி கிட்ட நாசம் போனா என்ன, நம்மளுக்கு காசு வந்தா சரிங்கிற புத்தி, எண்ணம், சிந்தனை எந்த காலத்திலேயும் அந்த ஒன்பதாம் அதிபதி ரெண்டாம் பாவத்தில் இருக்கிற ஜாதகருக்கு வரவே வராது. மனசாட்சி ஒத்துக்காது. ஒரு பத்து ரூபாய் அடுத்தவங்க காசு வேற ஏதாவது ஒரு வழியில எவனோ காசுன்னு சொல்லி பத்து ரூபாய் திங்கிற புத்தி வரவே வராது. மனசாட்சி ஒத்துக்காது. யாருதோ பத்து ரூபா, அது எதுக்கு அடுத்தவங்க காசு நம்மளுக்கு எதுக்கு அப்படிங்கிறத தன்னுடைய உழைப்பால் தன்னுடைய திறமையால் அந்த காசு நம்மளுக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவர்களாகத்தான் அந்த ஒன்பதாம் பாவாதிபதி ரெண்டில் இருக்கிற போது அந்த ஜாதகர் செயல்படணும். எந்த தொழில் வேணாலும் செய்யலாங்கிற புத்தியெல்லாம் வராது. தப்பான தொழில், சமுதாயத்துக்கு விரோதமான தொழில், சமுதாயத்தை கெடுக்கிற தொழில், இந்த போதை பழக்கமான ஏதாவது ஏதோ ஒரு தொழில், அந்த மாதிரி நான் சொல்றது நேர்மையான தொழில். எந்த தொழில் வேணாலும் செய்வாங்க, எந்த தொழில் வேணாலும் செய்யலாம். ஒரு தொழிலாளி கூலிக்காரனா கூட போறதுக்கு தயார். ஆனா குறுக்கு வழியில சமூகத்திற்கு ஆகாத தொழிலை செஞ்சு அந்த காசு சம்பாதிக்க மாட்டாங்க. அந்த எண் அந்த ஒன்பதாம் விட மாட்டார். ஒன்பதாம் அதி உதவி அதிபதி விடமாட்டார்.
நல்ல பண்பை உயர்வை சொல்லக்கூடிய தன்மைகளை கொண்ட பாவகம் ஒன்பதாம் அதிபதி. நேர்மையை சொல்லக்கூடிய பாவம் ஒன்பதாம். அதனால ஒன்பதாவது ரெண்டில் இருக்கிற ஜாதகர்கள் காசு சம்பாரிச்சாங்கன்னா அந்த காசை நல்ல வழியில நேர்மையான வழியில தான் சம்பாதிப்பாங்க. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அது எத்தனை பணம் கோடி சம்பாரிச்சாலும் அப்படித்தான், லட்சத்தை சம்பாரிச்சாலும் அப்படித்தான், இல்ல ஆயிரக்கணக்கில் சம்பாரிச்சாலும் அப்படித்தான், அல்லது வேலைக்கு போய் கூலி சம்பளம் வாங்குற மாதிரி இருந்தாலும் அது நேர்மையான வழியில உழைப்பின் மூலமாக திறமையின் மூலமாக பணம் சம்பாதிப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி இவங்க நல்ல முறையில நேர்மையான முறையில பணம் சம்பாதிக்கிறது மட்டுமல்ல, இந்த ஜாதகர்கள் நல்ல குடும்பத்தில் பிறந்திருப்பாங்க. ஒன்பதாம் பாவம் அது குடும்பஸ்தானம் இல்லைங்களா? ரெண்டு குடும்பஸ்தானம் அல்லவா? ஒன்பதாம் பாவகம் உயர்வையும் ஒழுக்கத்தையும் நேர்மையும் பண்பையும் குறிக்கிற இடம் அல்லவா? அந்த பாக்யாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய, லட்சுமி ஸ்தானாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய, திரிகோண ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய பெரும் திரிகோணாதிபதி, ஒன்னு அஞ்சு ஒன்பது திரிகோணங்கள் அந்த ஜாதகத்திற்கு நன்மை செய்யக்கூடிய பாவங்கள், பாக்கியஸ்தானங்கள். அதுல பெரும் திரிகோணம் உயர்ந்த பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பது. அதாவது நான் ஏற்கனவே நம்ம போன ஒன்பதாவது ஒன்று இருக்கிற போது பேசியிருக்கிறோம் இல்லைங்களா? கோவிலை போன்ற கடவுள் குடியிருக்கிற கோவிலை போன்றது ஒன்பதாம் பாவம் சொல்லிக்கிறோம் இல்லைங்களா? அந்த ஒன்பதாம் பாவாதி குடும்பஸ்தானத்தில் இருக்கிற போது அந்த ஜாதகர் பிறந்த குடும்பமே குறுக்கு வழியில கெட்ட வழியில செயல்படக்கூடிய குடும்பமா இருக்காது, நேர்மையான வழியில். அது வறுமையில் இருந்தாலும் நேர்மையான வழியில் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நல்ல குடும்பத்திலே, நல்ல செயலுள்ள குடும்பத்திலே, அந்த ஊருக்குள்ள அவங்க இருக்கிற அந்த ஊ அந்த குடும்பம் இருக்கிற ஊருக்குள்ள ஓரளவுக்கு அந்த குடும்பத்திற்கு ஒரு மரியாதையும் ஒரு மதிப்பும் இருக்கக்கூடிய குடும்பமா இருக்கும். அந்த குடும்பத்துல அந்த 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 எந்த அளவுக்கு உயர்வு, எந்த அளவுக்கு மரியாதை, ஒரு ஊருக்குள்ள மரியாதை உள்ள குடும்பமா இருக்கலாம், ஒரு பெரிய ஒரு நகரத்துக்குள்ள மரியாதை உள்ள குடும்பமா இருக்கலாம், அல்லது ஒரு அது ஒரு மாவட்ட லெவல்ல, மாநில லெவலில், அதெல்லாம் அந்த அந்த ஜாதகத்தினுடைய தனிப்பட்ட ஜாதகத்தினுடைய கிரக அமைப்புகளை பொறுத்தது. சரிங்களா? அதனால அப்படிப்பட்ட நல்ல குடும்பத்துல பிறந்த பிறந்தவர்களா பிறந்தவர்களாகத்தான் இந்த ஒன்பதாவது ரெண்டுல இருக்கிற ஜாதகர் இருப்பார். அதோட அதோட உண்மைதான் பேசுவார் பெரும்பாலும். இதில் குறிச்சுக்காங்க. உண்மைனா நூறு சதவீதம் இந்த உலகத்துல உண்மை பேச முடியுமா? என்ன சொல்லிட்டு என்னையா இது, என்னப்பா அது நூறு சதவீதம் உண்மையே விஷயம் இந்த உலகத்துல வாழ முடியுமா அப்படின்னு கேட்கறதுக்கு நியாயம் இருக்குது இல்லைங்களா? அப்படி வாழ முடியுமா இந்த உலகத்துல, இந்த சமூக அமைப்புல? சான்ஸ் இல்லை, வாய்ப்பு இல்லைங்களா? ஆனால் தவிர்க்க முடியாத கட்டத்துல, தவிர்க்க முடியாதப்பத்தான் அது ஒரு நல்லதுக்காக போய் சொல்லக்கூடிய அமைப்பைத்தான் இந்த ஒன்பதாம் தேதி கொடுப்பார். பெரும்பாலும் உண்மையே பேசக்கூடிய ஜாதகர்களாகத்தான் இருப்பார். ஏன்னா ஓ, தர்மனே பொய் சொன்னா இல்லைங்களா? தர்மனே பொய், வாழ்நாள்ல பொய்யே சொல்லாத தர்ம மகாபாரதத்துல அவன் பொய் சொன்னான். அது யாரு? நம்மாளு கிருஷ்ண பரமாத்மா பண்ண வேலை. அவர்தான் எல்லா வேலையும் பண்ணுவார் இல்லைங்க. அத்தனை ஜகஜால கில்லாடின்னு சொல்றோம் சொல்றோம்னா அவர் கிருஷ்ண பரமாத்மா தான். ஆக்கு எந்த யாரை எப்படி ஆக்கணும் எப்படி அழிக்கணும் எல்லா வேலையும் பண்ணக்கூடியவர் நம்ம அந்த புராணங்கள்ல படிச்சிருக்கிறோம் இல்லைங்களா? அதான் கிருஷ்ண லீலை அப்படின்னு இருக்குது பாத்தீங்களா? எல்லா லீலையும் பண்ணுவார். இதுல என்ன பண்ணாரு மகாபாரதத்துல பாண்டவர்கிட்ட சொன்னார், இங்க பார், துரோணாச்சியார் வந்து துரோணாராச்சியார் வந்து அந்த கௌரவ படைக்கு துரியோதனோட படைக்கு தலைமை தாங்கி இருக்கிற வரைக்கும் நீங்க எந்த காரணத்துக்கு கூட ஜெயிக்க முடியாது. துரோணாச்சாரியாரை வீழ்த்தினா தான் நீங்க அந்த யுத்தத்தில் ஜெயிக்க முடியும். அவரை வந்து போர்ல வந்து எவனாலையும் ஜெயிக்க முடியாது. துரோணர் எல்லாத்துக்கும் குரு அவரு தான். இவங்களுக்கு சரி, துரியோதன் கூட சரி, இவங்க கூட அவரு தான் குரு. அவரை வந்து போர்ல எல்லாம் அவங்களால யாருனாலையும் வீழ்த்த முடியாது. வேற வகையில தான் அவர் வீழ்த்தணும். தர்மத்தையெல்லாம் பார்க்க முடியாது. அதர்ம மொழித்தான் கையில் எடுக்குன்னு யாரு? கிருஷ்ணபரமாத்மா தான் எல்லா வேலையும் பண்ணுவார்லாங்க. அதர்மத்தை கையில் எடுக்குன்னு அவரு தான் பிளான் ஐடியா கொடுக்குறாரு. என்னன்னு கேட்கிறார். ஒண்ணும் வேண்டாம், போர் நடந்துட்டு இருக்குதா, இன்னொரு பக்கத்துல வந்து அவர் மகன் வந்து அசுவத்தாவை போர் நடத்திட்டு இருப்பான் அல்லவா, நீங்க போய் துரோணர் காதில் உழுகிற மாதிரி அசுவத்தாம செத்து போயிட்டான் அந்த களத்துலன்னு சொன்னா போதும், அசுவத்தாம செத்து போயிட்டா அந்த களத்துல அப்படின்னு அந்த போர்க்களத்தை இன்னொரு என்ன பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் போர் நடத்துறதாகத்தான் புராண கதையில் இருக்குது மகாபாரதத்துல. அப்ப ஏதோ ஒரு களத்துல அவன் செத்து போயிட்டான்னு சொல்லிட்டீங்கன்னா அவரு துரோணர் நிலை குலைஞ்சு போயிடுவார், அவர் வீழ்த்திடலாம். எப்படி பாரு கிருஷ்ணபரமாத்மா கொடுத்த ஐடியா. இதை யாரு துரோணர்கிட்ட சொல்றது அப்படின்னு கேட்கிறார். பாண்டவர்கள் அத்தனை பேர் ஐயோ நாங்க மாட்டேன்ட்டாங்க. பீமன் உட்பட ஒருத்தர் எல்லாருமே பாண்டவர்கள் தர்மர் உட்பட எல்லாருமே இந்த பாவத்தை நாங்க செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அப்ப நீங்க ஜெயிக்க முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நீங்க இந்த ஒரு பொய்யை சொன்னா தான் அவரு தோக்கடிக்க முடியும், நீங்க ஜெயிக்க முடியும். கடைசி என்னாச்சு, தர்மரே அந்த பாவத்தை நானே பண்றேன் அப்படின்னு தர்மனே ஒத்துக்கிட்டார். பொய்யே சொல்லாத தர்ம இந்த பாவத்தை நானே செஞ்சு தொலைக்கிறேன்னு சொல்லி வெற்றியை ஜெயிக்கணும் அல்லவா? அதானே மனிதனுடைய ஆசை இல்லாத மனிதன் இந்த உலகத்துல யார் இருக்காங்க பாத்தீங்க. அப்ப அந்த தர்மனை போய் சொல்ற பாத்தீங்க. ஏன்னா அந்த அது தீயவர்கள் கூட்டம், அது தோற்கடிக்கப்பட வேண்டும். நாம் நல்லவர்கள், நாம் ஜெயிக்க வேண்டும். அதுக்கு ஒரு பொய் சொன்னா பரவாயில்ல அப்படிங்கிற கட்டத்துக்கு தர்மம் வர்றான். கிருஷ்ண கிருஷ்ணன் வந்து எதுக்கு இப்படி வேணுமென்னு சொல்ல சொல்லுவா அப்படியா? ஆண்டவர் பா பகவான், அது ஒரு காரணம், நல்ல காரணத்துக்காக. அவங்க தவறானவர்கள், தீயவர்கள். அப்ப சொன்னா அந்த பொய்ய தர்மம் சொன்னார் இல்லைங்களா?
சொல்ற வரைக்கும் தர்மனுடைய அந்த ரதம் தேர் பூமியில் டச் ஆகாது. சக்கரம் தேர் சக்கரம் இருக்குது இல்லைங்களா? எப்பவுமே தர்மனுடைய தேர் சக்கரங்கள் பூமியில பதியாமல் ஒரு நாலு அங்குலம் மேல அப்படி அப்படி பறந்த மாதிரி தான் போயிட்டு பூமியில டச் ஆகாது. ஏன்னா அவன் பொய் பேசாதவன், உண்மை பேசக்கூடியவன் தர்மன் அப்படிங்கிறதுக்காக அப்படி ஒரு அமைப்பை தர்மனுக்கு அந்த கடவுள் படைச்ச கடவுள் கொடுத்திருந்தார் என்பது மகாபாரத புராண கதையினுடைய அமைப்பு. இவன் அந்த பொய் சொன்னதையும் சட்டார்னு ரதம் சக்கரம் பூமியில டக்குன்னு இறங்கி புழுதிப்பா புயல் மாதிரி பறக்குது. அந்த ரதம் இறங்கின வேகம் அந்த பூமியில, இந்த செம்மண் பூமி அப்படியே ஒரு சூ சூறைக்காற்று மாதிரி இந்த செம்மண் பறக்குதுங்களா, அவ்வளவு வேகமா இறங்கி அந்த ஒரு பொய் சொன்னதுனால. இதை குறிச்சு இந்த மகாபாரதத்தை எழுதுன அதே இவர் அவர் தான் எழுதினார். அவர் தான் இந்த சம்பவத்தை இந்த காட்சிகளை அமைக்கிறார். அவரே என்ன சொல்றாரு தெரியுங்களா? தர்மனுடைய சத்தியம் பூமியில் வீழ்ந்தது. அது எந்த பூமிங்கிறாருங்க? பாவப்பட்ட பூமியில் வீழ்ந்ததுங்கிறார். அவர் தான் எழுதுறார். மிகப்பெரிய ஒரு மகான்னே சொல்லலாம். அவரே பாவப்பட்ட பூமியில் தர்மனுடைய சத்தியம் வீழ்ந்தது, அந்த தேர் சக்கர டச்சானதை சொல்ற. அப்படிப்பட்ட இந்த பாவப்பட்ட பூமியில மகாபாரதம் எழுதினவரே இதை வந்து பாவப்பட்ட பூமி சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி ஒரு பூமியில எவன் யாருங்க பொய் சொல்லாம வாழ முடியும் இல்லைங்களா? ஆனாலும் இந்த ஒன்பதாம் அதிபதி ரெண்டாம் பாவத்தில் இருக்கிற ஜாதகர்கள் தவிர்க்க முடியாமல் வேற வழி இல்லைங்கிற கட்டத்துல நல்லது பொய் சொல்லுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதி ரெண்டில் இருக்கிற ஜாதகர்களுக்கு உயர்கல்வி உண்டு, படிக்கிறவங்களுக்கு உயர்கல்வி உண்டு, ஆராய்ச்சி கல்வி உண்டு. ஆனா வந்து உயர்கல்வி ஆராய்ச்சி கல்வி கல்வின்னு வந்துட்டாலே அது எந்த அமைப்புல பார்த்தாலும் நம்ம புதனை கணக்கில் எடுத்துக்கணும். சரிங்களா? அப்புறம் தகப்பன் வழி வருமானம் ஒன்பதாம் அதிபதி ரெண்டில் இருக்கிற ஜாதகர்கள் கிடைக்கும். அப்பாவுடைய பணம். ஏன்னா அப்பாவை ஸ்தானத்தை குறிக்கிற அதிபதி எல்லாங்களா ஒன்பதாம் அதிபதி, தந்தை ஸ்தானாதிபதி வாக்கு ஸ்தா வருமான ஸ்தானத்தை அமர்கிற போது தந்தையின் மூலமாகவும் பணம் வரும். அதே மாதிரி தந்தைக்கு சொத்து இருந்தால் அந்த சொத்தும் இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். தந்தையினால பணமும் கிடைக்கும். சரிங்களா? தந்தைக்கு சொத்து இருந்தால் தந்தையினுடைய சொத்தும் அந்த ஜாதகருக்கு ஒன்பதாம் அதிபதி ரெண்டில் இருக்கிற ப ஜாதகருக்கு கட்டாயம் உறுதியாக கிடைக்கும். பணமும் கிடைக்கும், சொத்து இருந்தால் சொத்து கிடைக்கும். சரிங்களா? அப்புறம் இந்த சாஸ்திரங்கள் இருக்குது இல்லைங்களா? அந்த சாஸ்திரங்களை தனக்கு தான் கற்ற சாஸ்திரங்களை, தனக்கு தெரிந்த சாஸ்திரங்களை மற்றவர்களுக்கு கற்றுத்தருவதன் மூலமாகவும் வருமானம் வரும். எந்த சாஸ்திரம்? அந்த ஜோதிடம் ஒரு சாஸ்திரம் தான் இல்லைங்களா? இந்த ஜோதிட சாஸ்திரத்தை ஜோதிட சாஸ்திரத்தை கற்றவர்கள் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதன் மூலமும் வருமானம் சம்பாதிக்க முடியும். சரிங்களா? அதே மாதிரி இது மட்டும் ஜோ எத்தனையோ சாஸ்திரங்கள் நீங்க திருமூலர், மாணிக்க வாசகர் இல்லைங்களா, சிவவாக்கியர், அருணகிரிநாதர், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், வள்ளல் பெருமான், வள்ளலார் பெருமான், சரிங்களா, நம்ம மிகப்பெரிய மகான் வள்ளுவர், இவங்களுடைய அந்த பாடல்கள், பதிகங்கள், வள்ளுவருடைய திருக்குறளை வகுப்பெடுக்கிறாங்க. இந்த பெரும் பெரும் மகான்கள், இந்த திருமூலர் மாதிரி, மாணிக்க வாசகர் மாதிரி, அருணகிரிநாதர் மாதிரி, வள்ளலார் மாதிரி பெரும் மகான்களுடைய அந்த பதிகங்கள், பாடல்களை எல்லாம் வகுப்பெடுக்கிறாங்க பார்த்தீங்களா? அது அந்த மாதிரி வரக்கூடிய வருமானம். அப்புறம் ஆண் சமய அத சைவ சமயம், நம்ம சைவ சமயம் தான் சமய சொற்பொழிவுகள், ஆன்மீக சொற்பொழிவுகள், மேடை சொற்பொழிவுகள், இதன் மூலமா வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு வாய்ப்பு ஒன்பதாவது ரெண்டுல இருந்தா அந்த ஜாதகருக்கு அந்த அமைப்பை அந்த கிரகம் தரும். ஏன்னா எனக்கே வந்து ஒன்பதாவது ரெண்டு தான், சரிங்களா? ஒன்பதாவது சுக்கிரன், ஒன்பதாவது சுக்கிரன் ரெண்டில் உச்சம், குரு வீட்லயே மீனத்திலேயே இருக்கிறாரு, கூட குருவும் இருக்கிறார், அவர் ஆட்சியாவே இருக்கிறார். வாக்குஸ்தானத்தில் எனக்கு ரெண்டு சுபகிரகம், குரு சுக்கிரன். அதனால நான் ஒரு ஒரு சாஸ்திரம் சொல்லக்கூடியவனா, ஜோதிடம் சொல்லக்கூடியவனா, ஒரு பேச்சாளர் இருக்கக்கூடிய காமி, ஒரு சொற்பொழிவாளர் இருக்கிறது காரணம் வாக்குஸ்தானத்துல ரெண்டு கிரகம். அதே நேரத்தில் புதனையும் பார்த்துக்கணும், புதனையும் பார்த்துக்கணும், அவரும் என்ன பேச்சுக்கு காரணம், அவரையும் பார்த்துக்கணும். இது ஒன்பதாவது ரெண்டில் இருந்தா என்னங்கிற எல்லா ஜாதகர்களுக்குமான ஒரு பொதுவான பலன். புதனை பொறுத்து அந்த பலன்களில் எந்த அளவிற்கு ஏற்ற இறக்கங்கிறத நம்ம தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம தீர்மானிச்சோம், சரிங்களா? அப்புறம் ஒன்பதாம் பாவாதிபதி ரெண்டில் இருக்கிற போது அந்த ஜாதகர்களுக்கு வாக்கு பலம் மிக சிறப்பாக இருக்கும். உயர்வான வாக்கு பலம், சிறந்த வாக்கு பலம். இது நான் சொல்றது இல்லைங்க, என்ற ஜாதகம் அப்படிங்கிறதுனால ஜோதிடத்தில் இருக்கிற விதி. ஒன்பதாம் பாவகத்துல ஒன்பதாம் பாகாவது ரெண்டில இருக்கிற போது அவர்களுக்கு வாக்கு பலம், உயர்வான வாக்கு பலமும் இருக்கும் என்பது ஜோதிடத்தினுடைய விதி என்று சொல்லிக்கொண்டு, அதே நேரத்தில் சுபகரங்கள் என்கிற போது நூறு ச முழுமையான அந்த பலன், இந்த விதி ஜோதிட விதி முழுமையா வேலை செய்யும் நூறு சதவீதம் சுபகரங்கிறப்போ. அதே செவ்வாய் சூரியன் சனிங்கும் போது அவர்களுடைய தன்மையை கொஞ்சம் அவங்க காட்டி தந்திருவாங்க. அது என்ன ஆதிபத்தி வாங்கினாலும் சரி, அது எத்தனை எந்த திரிகோணமாவது அது தெரியாத கோணமா எந்த கோணமா இருந்தாலும் சரி. இப்ப செவ்வாய் வந்து ஒன்பதாம் அதிபதியே ஆகிறாருன்னு வைங்க, ஒன்பதாம் அதிபதி வாங்கி ரெண்டுல ஆட்சியாவே இருந்தாலும் சரி, ரெண்டுல ஆட்சியாவே இருந்தாலும் சரி, அவங்க கோபம் வந்தா கடுமையான வார்த்தைகளை பேசுவாங்க, கர்ண கடூரமான வார்த்தைகள். எப்படின்னா, இந்த தீயை எடுத்து காதுக்குள்ள ஊத்துன்னு எப்படி இருக்குங்க, இந்த நெருப்பு துண்டு இருக்குதுங்களா, அப்படி கனன்று கொண்டு இருக்கிற நெருப்பு துண்டு, அந்த நெருப்பு துண்டை காதுக்குள் போட்டா துட்டிச்சு போகும் அல்லவா? அந்த மாதிரி வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பவர்கள், அது எந்த ஆதிபத்தி வாங்கியிருந்தாலும் சரி, வலுவாக இருந்தார்கள் என்றால் இருந்தார் என்றால் வார்த்தைகள் கடுமையான வார்த்தைகள், கோபமான வார்த்தைகள் கடுமையா. அதே மாதிரி சனி பகவான் முடக்கடி ரெண்டுல இருந்து முடக்கடி பேசுவாங்க, பொய்யும் பேசுவாங்க. சூரியன் இருந்து அதிகாரம் பேசுவாங்க, சரிங்களா?
இது ஒன்பதாம் அதிபதி ரெண்டில இருந்தால் ஜாதகருக்கு தரக்கூடிய இந்த மிகச்சிறந்த பலன்கள் என்பது ஜோதிடம் சொல்லுகிற விதி என்று சொல்லி, அடுத்த காணொளியில் ஒன்பதாம் பாவாதிபதி மூன்றாம் பாவத்தில் இருந்தால் எந்த மாதிரியான பலன்களை செயல்களை அந்த ஜாதகர் தரும் என்கிற எனக்கு தெரிந்த ஜோதிட கருத்துக்களை உங்களோடு பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், விடைபெறுகிறேன்.